அரியாங்குப்பம் புது பாலத்தில் புதுவையிலிருந்து கடலூர் நோக்கி வந்த கார் விபத்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதால் சட்டமன்ற உறுப்பினர் போக்குவரத்தை உடனடியாக சரி செய்தார். அரியாங்குப்பம் புதிய பாலத்தில் பனித்திட்டு பகுதியிலிருந்து சென்னை விமான நிலையத்திற்கு சென்று உறவினர்களை இறக்கிவிட்டு வந்து கொண்டிருந்த கார் ஒன்று புதுச்சேரியிலிருந்து கடலூர் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது அதிவேகமாக சென்றதால் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் பாலத்தின் நடுவில் உள்ள கட்டையில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பயணம் செய்தவர்கள் காரில் உள்ள பலூன் செயல்பட்டதால் அதிர்ஷ்டவசமாக எந்த ஒரு காயமும் ஏற்படாமல் உயிர் தப்பினர். மேலும் இந்த தகவல் அறிந்து விபத்து நடந்த இடத்திற்கு அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி மற்றும் அவரின் ஆதரவாளர்கள் விரைந்து சென்றனர். தொடர்ந்து அரியாங்குப்பம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் முருகானந்தம், போக்குவரத்து காவலர்கள் விரைந்து சென்று காரில் உள்ளவர்களை பத்திரமாக மீட்டனர். மேலும் இந்த விபத்து காலை வேளையில் நடந்ததால் பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. உடனடியாக சட்டமன்ற உறுப்பினர் தட்சிணாமூர்த்தி என்கிற பாஸ்கர், உதவி ஆய்வாளர் முருகானந்தம் மற்றும் போக்குவரத்து காவலர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உள்ளிட்டோர் போக்குவரத்தை சரி செய்தனர். இதனால் அரியாங்குப்பம் பாலம் பகுதியில் பெரும் பரபரப்பும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. மேலும் வாகன ஓட்டிகள் புதுச்சேரி நகர பகுதிகளில் வாகனத்தை மெதுவாக ஓட்ட வேண்டும் என்றும், வேகத்தால் ஏற்படும் விபத்தை தவிர்க்கும் வகையில் இவர்கள் செயல்பட வேண்டும் என்றும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி மற்றும் சமூக ஆர்வலர்கள் கேட்டுக் கொண்டனர்.